வணக்கம் மக்களே. thirumavalavan அவர்கள் பண்ருட்டியில வந்து வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டு பேசும்போது தவெக உருவாக்கப்பட்டதே வந்து சிறுபான்மையினரை ஓட்ட குறி வச்சுதான், இதை உருவாக்குறதுக்கு மேல இருந்து பிஜேபி தான் வந்து அந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இந்த விஷயத்துல அவங்க பேசினது என்ன அப்படிங்கிறதோட சுருக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது அவங்க பேச ஆரம்பிக்கும் போது இந்த வக்ஃப் சட்ட திருத்தத்துல இருக்கிற குறைபாடுகளை சொல்லி பேசியிருப்பாங்க. அந்த குறைபாடுகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வேற்று மதத்தினர் அங்க சிஇஓவா வர முடியும், அதே சமயத்துல கலெக்டரா வர முடியும், இந்த மாதிரி வேற்று மதத்தினர் அவங்களோட வக்ஃப் சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணப்படுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுல இருக்க குறைபாடுகள் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம்கள் மேல இந்த விஷய தாக்குதல்கள் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள பலவீனப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினரை பலவீனப்படுத்திட்டா பாஜகவோட மெயின் டார்கெட்டான விஷயத்தை அச்சீவ் பண்ணிடலாம். அவங்களோட மெயின் டார்கெட் என்ன, இந்து ராஷ்டிரம் அப்படிங்கறத கொண்டு வரதான். அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில ஃபர்ஸ்ட் அவங்களோட டார்கெட்டா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கணும், அதோட பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட டார்கெட். அதுக்கு அடுத்தபடியா சிறுபான்மையினரை பலவீனப்படுத்தணும். சிறுபான்மையினர்லயும் அதிகப்படியா இருக்கிற முஸ்லீம்கள் 19 கோடிக்கு மேல இருக்கிற முஸ்லீம்களை பலவீனப்படுத்தணும். அவங்க எந்த ஒரு போராட்டத்தை எடுத்தாலும் அந்த போராட்டத்துல வெற்றி அடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டதான் CAA. அது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 கொண்டு வந்தது, அப்புறம் முத்தலாக் சட்டம் கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் இப்போ வக்ஃப் திருத்த சட்டம் கொண்டு வந்தது. இது எல்லாமே டார்கெட் பண்ணி அவங்கள பலவீனப்படுத்தணும். அதையும் மீறி அவங்க போராட்டம் அப்படிங்கிற மாதிரி இறங்குனாங்கனாலும் போராட்டத்தை கலவரமா மாத்துறதுக்கான முயற்சிகள் பண்ணுவாங்க. அதாவது இந்து முஸ்லீம் அப்படிங்கிற விஷயத்தை தூண்டி விட்டு அந்த மாதிரி செயல்பாடுகள், அதாவது அதுல எதுவும் அரசியல் தலையீடு இல்லாத மாதிரியே அவங்க ஆக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ ஆக மொத்தம் இவங்க வந்து போராட்டம் அப்படிங்கிறது வெற்றி பெறாதுல்ல, அதுதான் அவங்க டார்கெட். அதாவது இப்போ இங்க நடக்கிற அரசியல் நீங்க கவனிச்சீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இப்போ இங்க இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாம் குறி வச்சு புதுசு புதுசான ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஏதோ நான் வந்து 2026 தேர்தலை மனசுல வச்சு பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த விஷயத்தை நம்ம அணுகணும். அதாவது எப்பவுமே இல்லாத மாதிரி சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த திமுக அரசுல அதிருப்தியா இருக்கிறவங்க, தொடர்ந்து திமுகவுக்கே ஓட்டு போட்டவங்க, தொடர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு வெறுப்பானவங்க, இந்த மாதிரி பர்சன்ஸ் ஓட்டு எல்லாமே எங்கேயும் சிதறிடக்கூடாது, திரும்பவும் திமுகவுக்கு அந்த ஓட்டுகள் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கறத குறி வச்சுதான் புதுசு புதுசா கட்சிகள் ஆரம்பிக்கிறாங்க. அந்த புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க நாங்க களத்துல வரோம், களத்துல நிக்கிறோம், உங்க கூட நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நீங்க நம்ப கூடாது. இந்த மாதிரி விஷயத்துல நம்பி ஏமாந்துட்டோம்னா அப்புறம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை நான் கவலையோடும் வருத்தத்தோடும் தான் சொல்றேன். அதாவது இப்ப முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ் இவங்க ஓட்டு எப்பவுமே பாஜகவுக்கு கிடைக்காது, அவங்க கூட்டணிக்கும் கிடைக்காது. பாஜக கூட கூட்டணி வச்ச யாருக்குமே அந்த ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறது தெரியும். அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இப்ப பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சது அந்த கூட்டணி விளங்காது, அந்த கூட்டணிக்கு இந்த ஓட்டுகள் ஒண்ணு கூட கிடைக்காது, அந்த கூட்டணிக்கு அந்த ஓட்டுகள் வேணாங்கிறது தான் அமித்ஷா அவர்களோட டார்கெட்டும் கூட.
அவங்களுக்கு எங்களுக்கு உங்க ஓட்டெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புது கட்சியை உருவாக்கி இந்த மாதிரி செதறி போகாம அந்த ஓட்டுக்கெல்லாம் திமுகவுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் புது கட்சியை இங்க உருவாக்கி அதை செயல்பாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. அதை நாம புரிஞ்சுக்கணும். அதையும் மீறி இந்த இடத்துல நாம தடுமாறினாவோ ஊசலாடினாவோ கண்டிப்பா நம்ம வந்து பாதிக்கப்படுவோம், தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரி மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல புதுசா கட்சி ஆரம்பிச்ச தவெக விஜய் அவர்களை தாக்கி தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது அவங்க பிஜேபியோட பி டீம்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லாம மத்தியில இருந்தும் சரி அங்க இருந்தும் சரி முஸ்லீம்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தலைமை பொறுப்பில் இருக்கவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். பட் இதை தாண்டி இங்க இருக்கிற மக்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல பேசும்போது அண்ணாமலை அவர்களை தூக்கி அடிச்சிட்டாங்க நல்ல வேலைக்கா அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ நயினார் அவர்கள்ட்ட கொடுத்து நீங்க எனக்கு செருப்பு கொடுக்குற மாதிரி கொடுங்க, நான் வாங்கி போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போட்டிருக்காரு. செருப்பு போடுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெய்ய காலத்துல செருப்பு போடாம இருக்க முடியாது, போட்டுக்கிட்டோம். பட் ஆனா நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டு வந்திருக்காங்க. அவர் அதிமுக வளர்ந்தவர். இப்ப அதிமுக தான் பிஜேபியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதிமுக ஓட்டெல்லாம் கவர் பண்ணிட்டு அப்புறம் அது பிஜேபியோட பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கணும். இந்த மாதிரி வேலைகள் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த பேச்சுல அதிகப்படியா பார்க்கப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா தவெக வந்து பிஜேபிக்காக ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயம். அந்த சேம் டைம் அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள்ல வந்து மாலை செலுத்திருப்பாங்க அம்பேத்கர் அவர்களுக்கு. அதே பிளேஸ்ல திருமாவளவன் அவர்கள் திரும்பவும் போய் மாலையை செலுத்திருக்காங்க. இந்த இடத்துல மாலை போடும்போது வந்து திருமாவளவன் அவர்கள் ஷூ போட்டே போட்டிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா இந்த விஷயத்த விஜய் அவர்கள் பண்ணியிருந்தா அது பெரிய இஷ்யூவாவே மாத்திருப்பாங்க. பட் இப்போ இவங்க இதை ஒன்றும் பெருசாவே கண்டுக்காத மாதிரி போயிட்டு இருக்கு. இதை வச்சே தெரியுது மீடியா எந்த லெவலுக்கு வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் பேசியது வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு கண்டனம் தெரிவிக்க போன மாதிரி தெரியல, தவெக வளர்ச்சிக்கு கண்டனம் தெரிவிக்க போன மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.